Welcome welcome Madan and Reshma.
எப்போ முதல்ல ப்ரப்போஸ் பண்ணீங்க?
ஒரு நாள் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது ஏன் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் கொஞ்சம் அப்படியே டிராவல் பண்ணி போனா நான் எப்படி இருக்கும், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு,
Sir
ஓ,
உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, உன் ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன?
பிடிச்சிருக்கு, நம்ம சாகிற வரைக்கும் ஃப்ரெண்டாவே இருப்போம் தானே பேசுறோம்.
லைஃப் லாங் நட்பா தானே இருந்திருக்கணும். எப்படி இந்த சிங்கிள் மிங்கிள் ஆச்சு?
அது ஆயிடுச்சு. இதை விட்டா இதுக்கு மேல நமக்கு எதுவும் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. நல்ல பொண்ணா இருக்கே, நல்ல பொண்ணா இருக்கே.
அப்படி பளிச்சுன்னு சொல்லுடா.
பரவாயில்ல தம்பி, ஓப்பனா ஒத்துக்கிறேன்.
ரேஷ்மா எப்படி சொன்னோனே ஓகே?
ரொம்ப நாளா அது யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏமா இல்ல
சொன்ன உடனே ஓகேன்னு சொல்ற முதல் நீ தான்.
அப்புறம் என்னடி ஒரு சிரிப்பு.
அம்மா கொஞ்சம் கூட ஒரு ஒரு 10 நிமிஷம், 2 நாள், 3 நாள்
இல்லை, அதுக்கு முன்னாடியே ஒரு 5 மாசம் யோசிச்சு முடிவு பண்ணிட்டேன்.
அதானே பார்த்தேன்.
நான்லாம் உடனேலாம் ஒத்துக்கல. என் பின்னாடி ரியாஸ் ஐயோ ஐயோ அலைஞ்சிட்டே.
பொய் பொய் பொய், அவ்வளவு பொய்.
மாப்பிள்ள ஒரே பொய்யா சொல்லி அலையுது மாப்பிள்ள. உன்னை கடத்தி தானே கூட்டு போய் கல்யாணம் பண்ணாங்க, கழுத்துல கத்தி வச்சு வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கு.
ஏய்
சரி மாமா, நான் பார்த்துக்கிறேன்.
மதன்,
ஷூட்டிங் முடிஞ்சோடனே நான் சொல்றேன், நீ ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு. Thank you மாமா.
நீ ப்ரப்போஸ் பண்ணி மேபி பண்ணிருக்கலாம். பட் ரேஷ்மா ப்ரப்போஸ் பண்ணி நாங்க பார்த்தது இல்ல.
ஆ ஆ கரெக்ட் கரெக்ட். இல்ல இது வரைக்கும் ப்ரப்போஸ் பண்ணது
ஸோ ரேஷ்மா வந்து உங்களுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ண போறாங்க. அதை நீங்க மட்டும் இல்ல, நாங்களும் சேர்ந்து பார்க்க போறோம். ஓகேவா? உங்களுக்கு ஆசை இருக்கா? இல்லைன்னா சொல்லுங்க, அனுப்பிச்சிடலாம்.
இல்ல. இல்ல நிறையவே ஆசை இருக்கு.
பொண்ணு ரெடியா?
ரெடி.
ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுல பஸ் ஸ்டாண்டா இது? என்ன என்ன எந்த ஏரியா வச்சுக்கலாம் இது? பஸ் ஸ்டாண்டு.
இது வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டே வச்சுக்கலாம். தம்பி வா.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க.
ஆமா, நான் ஆஸ்பத்திரி கூட்டி போறேன் என் தம்பிய.
சரி, நான் பக்கத்து வீட்டு பையன்.
தம்பி 24C bus எப்போ வரும்னு அவங்கள்ட்ட கேளேன்.
என்ன ரேஷ்மா, எப்போ பஸ் வந்து நம்ம வீட்டுக்கு போகிறது? உங்கள் அம்மா வேற ஃபோன் அடிச்சுனே இருக்கிறாங்க அங்கே பார்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, 24C bus எப்போ வருங்க?
ஆ அது தெரிஞ்சால் நாங்கள் ஏன்பா ஏறி போயிருப்போம்லப்பா. இருப்பா நீ வேற.
சரி
யார் அந்த பையன்? சும்மா அம்மா அங்கே சட்டையில் ஃபோட்டோ
சரியாரா?
ரொம்ப
போட்டாலும் நம்பாத என்ன, ரொம்ப ஜாக்கிரதையா. அதாவது பரவாயில்ல, அது பக்கத்தில் ஒன்றும் நிற்குதே.
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
அம்மா, அந்த 24C எப்போ வரும்?
இப்போ வந்துருங்க.
என்ன அடிக்கடி கேட்குற அப்படி?
வந்துருமா?
ஒரு 2 நிமிஷம், உடனே வந்துடும்.
உடனே வருமா? வந்தா நல்லது.
என்ன ஃபீலிங்கா?
எனக்கும் உடனே தான் வருது, அடக்கின்னு நிற்கிறேன். வீட்டுக்கு போயிட்டான்
நீங்க ப்ரப்போசிங் நடக்காதுமா?
அந்த பையனை. தெரியுமா உனக்கு? இப்போ பேசினே இருக்க.
இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக அவங்கள பார்த்துட்டு இருக்கேன் இதே பஸ் ஸ்டாண்டில்.
ஆ அவங்களையுமா? இல்லை இல்லை.
ஐயா, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நான் போறேன்டா.
ஏய்
எப்பா நீ எல்லாம்
அக்கா தனியா விட்டு போகாதீங்க.
சரி வா, அப்படி இப்படி வந்து இப்படி நின்னுக்கோ நினச்சிப்போம். இப்படி நில்லு. ஆ ஓகே.
சரி, நீங்கள் 2 நிமிஷம் இரு, நான் வந்துடுறேன்.
ஆ நீ போயிட்டு வா, போயிட்டு வா. எதுக்கு என்ன கூட்டம் வந்து நல்லா தெரியுது. ஆ நீ போ போ.
மாகாபா, இவங்க பேச நம்ம ரெண்டு பேரும் பேசுவோமா?
ஆ ஏய், என் பேர் மாகாப்பன், உனக்கு எப்படி தெரியும்? போ அந்த சைடு. சீனிலே வரல. ஆ சீக்கிரம் பேசிட்டு வா, டைம் ஆகுது. அடுத்த பஸ் ஸ்டாண்ட் போய் நான் ப்ரப்போஸ் பண்ணணும்.
ஹாய் ஹாய், பஸ்ஸுக்கு வெயிட்டிங்கா?
ஆமா, பஸ் ஸ்டாண்ட்ல பஸ்ஸுக்கு தான் வெயிட்டிங்.
ஓகே, நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கலாமா?
கேளுங்களேன்.
வீடியோ எடுத்து உங்கள் அம்மா அனுப்புறேன்.
கல்யாணம் பண்ணுறதா ஐடியா இருக்கா?
அக்காட்ட கேட்டு தான் சொல்கிறோம்.
அக்கா கிட்ட கேட்கணுமா? கேட்டு சொல்லுங்க.
இல்லை இல்லை, ஐடியா இருக்கு, ஐடியா இருக்கு.
அப்போ நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
எதை பார்த்து என்ன பிடிச்சது? என்ன
வந்தல அதை பார்த்தா.
எனக்கு கல்யாணம் நடக்கணுமா நடக்கக்கூடாதா?
ஏப்பா சட்டு புட்டுன்னு பேசுப்பா, இடுப்பா கடுக்குது.
சரிம்மா, எனக்கு பிடிச்சிருக்குமா.
பிடிச்சிருக்கா?
ஆ
அப்போ சரி வா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் உனக்கு நல்லதில்ல தெரியுமா?
ஏய் உங்கள் அம்மாட்ட நான் என்ன சொல்றது?
அம்மா கிட்ட சொல்லிடு. எதையா சொல்லி சமாளி.
எதையா சொல்லி தொலையா?
ஏய், உங்க அம்மா என்ன விளக்கு மத்தல அடிக்கும்டா.
வாங்கிக்கோ.